Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோவில் இருக்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யறதுக்கு இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க.
எடுத்திருக்கேன்.
இந்த வெண்டைக்காய் பிஞ்சு வெண்டைக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி உடச்சா உடஞ்சிரணும். இப்படி உடச்ச உடனே உடஞ்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இந்த மாதிரி வெண்டைக்காய் சேர்த்தோம்னா இந்த வெண்டைக்காயை ஃபுல்லாக கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க வெண்டைக்காயை. இந்த அளவுக்கு நீங்கள் வேணுன்னா ரொம்ப குட்டி குட்டியாகவும் நறுக்கிக்கலாம். ஆனால் இந்த சைஸில் நறுக்குனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இப்போ இதை நறுக்கி முடித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதும் வெண்டைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இதில் நல்லா கலந்து எடுத்துக்கலாம் வெண்டைக்காய். அப்போ தான் வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பு கொஞ்சமாக போகும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம்னாவே வழுவழுப்பு எல்லாமே போயிடும் வெண்டைக்காயிலேருந்து. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மெத்தடை பொரியலுக்கு செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்டைக்காயை வழுவழுப்பு இல்லாமல் எண்ணெயிலே வதக்கி எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 2 துண்டு இஞ்சி சோம்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு சேர்த்துனது பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை மூடிட்டு இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடயே சோம்பும் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. இப்போ வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நீல வாக்கில் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும்.
வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காகவே இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போது ஒரு 2 பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்த விழுதை வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து ஒரு கொதி வரட்டும். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ தக்காளி நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கூட நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச வெண்டைக்காய் இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். இப்போது ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும் வெண்டைக்காய். ஒரு ஹாஃப் குக் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா அரைப்பதம் வந்துருச்சு. இதை நல்லா இப்போ கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 கப் தண்ணி இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்ச விழுதுலேயே 2 கப் தண்ணி எடுத்துக்கலாம், அந்த கப் அளவுலேயே. இதை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துனதுனால இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதோட மூடி போட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நம்மளோட புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் இதை இது கூட ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மிக்சிங் பண்ணி விட்டுருங்க இதை நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சிடலாம். குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு வெண்டைக்காய் குழம்பு வெந்து வந்துருச்சு. நீங்களே பாருங்கள், திக் கன்சிஸ்டன்சி அளவுக்கு நல்லா வெண்டைக்காய் குழம்பு நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. அதே நேரத்தில் வெண்டைக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இது கூட கொத்தமல்லி புதினா தலையை தூவி விட்டுறலாம் வாசனைக்காக. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு நிறைய உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இதேமாரி நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.